உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே இன்மையே ராமவென்றிரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும். நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பு இகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப. கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந் தீர்த்த கழல்வேந்தன். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தைத் தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் அருந்துமாம் ராமனென்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நமைதி. அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். மந்திரியாகிய மகோதரனை கூப்பிட்டு கேட்குறான், மகோதரா நீ சொல்லு, சீதையை வழிக்கு கொண்டு வருவதற்கு ஒன்றும் பண்ண முடியலை, ஒரு ஒரு வழி சொல்லு என்று சொல்லுதான். அப்பொழுது மகோதரன் என்னிடம் மருத்தன்னு ஒரு ராட்சசன் இருக்கான், அவன் நினைத்த உருவம் எடுக்கக்கூடியவன். அதனால் என்ன எந்த பெண்ணாக இருந்தாலும் அப்பா சொன்னால் கேட்பா. கணவனுக்கு கட்டுப்படாத பெண் கூட தகப்பனுக்கு கட்டுப்படுவா. ஆகவே சீதை வந்து தன்னுடைய தகப்பன் மேலே அதிக பாசம் உள்ளவ. அதனால ஜனகனுடைய உருவத்தில் அவனை போய் புத்தி சொல்ல சொன்னால், அதுவும் ஜனகன் எப்படிப்பட்டவன் கேட்டால் மகா ஞானி. இன்றைக்கி சீதைக்கு இருக்கக்கூடிய ஒரு தவ ஆற்றலுக்கு காரணமே ஜனகன்தான். எப்படி குடும்பம் நடத்தணும்னு தன்னுடைய இதை வந்து தபசனுடைய, ஏன்னா சீதை தான் பத்து மாதம் தவம் இருந்தவள். ரா ராமாயணத்தில் சொல்லும்போது எல்லாரும் சொல்லுவார்கள், அழிப்போ ஆழிசூழ் உலகெல்லாம் பரதனேயாள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு புழி வெங்கானம் நன்னி புண்ணியத்துறைகளாடி ஏழு இரண்டாண்டில் வாவென்று எம்பிரன் அரசன் என்றால் கைகை சொல்லி அனுப்பினான். ராமனுக்கிட்ட கட்டளை என்னன்னா, நீ சன்னியாசம் மேற்கொண்டு தபஸ் பண்ணணும்னு. ராமன் பதினாலு வருஷம் தபஸே பண்ணலை.
சொன்ன கட்டளை என்ன, நீ தபஸ் பண்ணிட்டு வரணும்னு. இவன் போகும்போது தபஸ் பண்ணணுங்கிற எண்ணத்தில் போனால் சீதையை நானும் கூட வரேன்னு சீதையை வச்சுட்டு எங்கே தபஸ் பண்ணுறது? ஆனால் தபசுக்குண்டான செயல்களை செஞ்சான் ராமன். ஏன்னா ரிஷிகள் ஞானிகளோட கூடவே இருந்தான். இல்லறத்தை அனுபவிக்காம தவ வேடம் பூண்டு காய் கனிகளை மாத்திரம் சாப்பிட்டு சுக்ரீவன் விருந்து கொடுக்குறான், ரிஷிகளெல்லாம் விருந்து கொடுக்கிறார்கள், விருந்தெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்கிறான். பின்னால் கூட வரும் பரத்வாஜ மகரிஷி ரொம்ப கெஞ்சுவார். ஏன்னா பரத்வாஜ பரத்வாஜ கோத்திரத்துக்கு ஒரு விசேஷம் உண்டு. பரத்வாஜ கோத்திரம் வந்து விருந்தோம்பல்ல சிறந்தது. பரத்வாஜரை சொல்லும்போது பரத்வாஜ ஆசிரமத்தில் சாப்பாடு அவ்வளோ நல்லா இருக்குமா, அது ஆசிரமம் மாதிரி இருக்காதான், அவ்வளோ நல்லா இருக்குமா. அதனால் பரத்வாஜர் சொல்லும்போது பரத்வாஜர் விருந்துன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அதனால இப்போவும் சொல்லுவாங்க பரத்வாஜ கோத்திரத்தில் உள்ளவங்க விருந்தோம்பல்ல சிறந்தவர்கள்னு சொல்லுவார்கள். அந்த பரத்வாஜர் சொன்னாராம், இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், எங்கள் ஆசிரமத்தில் சாப்பிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னாராம். முடியாது, இப்போ என்னால் முடியாது, நான் தபஸ் மேட்டுக்கொண்டிருக்கேன், அதோட பதினாலு வருஷத்துக்கு நான் தவ வர்க்கத்தில் இருக்கிறதுனால நான் ஏற்றுக்க முடியாது. பாரு பின்னால் வரும்போது விருந்து கொடுப்பாருங்கிறத கதையில் பார்ப்போம். அப்போ பரத்வாஜர் சொல்லியும் தட்டாமல் போனார். ஆனால் இந்த பத்து இந்த தபசு யார் பண்ணினான்னு கேட்டால் சீதை தான் பண்ணாலாம். சீதையை ராவணன் கூட்டின்னு வந்த உடனே அங்கேருந்து அவ இன்னும் சொல்லப்போனால் கு குளிக்கலையா கம்பன் சொல்லுவான். அவளை ராவணனை நினைத்து அவள் அழக்கூடிய கண்ணீர்லேயே அவளுடைய ஆடைகளெல்லாம் நனைந்தது. திரும்ப எப்போ சந்திப்போன்னு நினைக்கும் போது அந்த அந்த பெருமூச்சு விடுவாளாம், அந்த பெருமூச்சிலே உலர்ந்ததுன்னு இப்படி நனையவும் உலர்ந்தவும் இருக்கிற இடம் செல்லரித்து போகிற மாதிரி இருந்தான்னு கம்பன் முன்னால் காட்டினா நம்ம பார்த்தோம் அசோகவனத்தில் அவனுடைய இருந்த நிலையை. ராமனுடைய ஒவ்வொரு காட்சியையும் நினைத்து அவ அழுது புலம்பினாள்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அசோகவனத்தில் சுந்தரகாண்டத்தில் பார்த்தோம். அப்படிப்பட்ட சீதை தான் தபஸ் பண்ணான். இந்த தவம் இருக்கக்கூடிய சக்தி சிறு பெண்ணாகிய சீதைக்கு எப்படி வந்ததுன்னா ஜனகன் வந்து சொல்லி கொடுத்தானாம், இன்ப துன்பத்தை ஒன்றா ஏற்றுக்கொள்ளணும்னு. ஜனகனை சொல்லும்போது சிதப்பிரஜன்னு பேர். எந்த வகையான கஷ்டத்தையும் எந்த வகையான சந்தோஷத்தையும் சமமாக கருதுபவன். அதனால் ஒரு ஞானின்னு சொல்லுவார்கள். அரசனாக இருந்தால் கூட அவர் அவர் ராஜாவாக இருந்தால் கூட அரச சுகங்களை அனுபவிக்காமல் ஞானியாகவே அவன் வாழ்ந்தான் அப்படின்னு சொல்லி அவரை இதை வந்து இன்னொரு வாரத்தில் என்னென்னா, ராமன் எங்கேயுமே ஜ ஜனகனை பற்றி சொல்லவே இல்லை பெருமையாகவோ ஏதோ. பின்னால் மகாபாரத ரா கிருஷ்ணாவதாரம் பண்ணும்போது பகவத்கீதையில் க ஜனகனை கொண்டு வர்றார். கர்மயோகத்தை சொல்லும்போது ஒருத்தன் க இல்லறத்தில் இருக்கிறவன் எப்படி இருக்கணும்னு சொல்லும்போது ஜனகன் மாதிரி இருக்கணும்னு கிருஷ்ணன் சொல்கிறார். அது எதுக்காக சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ஜனகன் ரொம்ப சிறப்பு. ஜனகனுடைய சிறப்பை சொல்லி மகோதரன் சொல்கிறான், ஜனகன் சொன்னால் சீதை கேட்பா அப்படின்னு உடனே உடனே அந்த மருத்தனை கூப்பிட்டு நீ ஜனகனுடைய உருவத்தில் வா, அப்படின்னு சொல்லி ராவணன் போய் வழக்கம் போல் சீதைகிட்ட என்ன என்னை பற்றி தெரியுமான்னு தன்னுடைய வீர பராக்கிரமங்களை சொல்லி கொண்டு மகோதரனை அழைத்து கொண்டு போய் சொல்கிறான். சொல்லும்போது சீதை அவனை மதிக்கவே இல்லை. ஒரே ஒரு துரும்ப திரும்பி கூட பார்க்கல, ஒரு துரும்பை கீழே கிள்ளி போட்டு அந்த துரும்பை பார்த்து கொண்டு பேசுகிறான். என்னுடைய ராமனுடைய சௌந்தரியத்துக்கு நீ ஈடாகுமா? இவன் சொன்னான், இவன் ராம ராவணனுக்கு ஒரு பெருமை என்னன்னு கேட்டால், இந்திரனுக்கு இந்திரன் எழுத ஒன்னா சுந்தரன்னு அவனுக்கு பேர். வாரணம் பொருத மார்பு வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவருக்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் உள்ளவன். அவனுக்கு வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பான் ராட்சசனாக இருந்தாலும். அவனுக்கு ஏன் அழகு வந்ததுங்கிற கம்பன் சொல்லுவான். ஆஞ்சநேயர் பார்த்துட்டு சொல்லுவாரான் ராவணனை, இவனுக்கு எப்படி இவ்வளோ தேஜஸ் வந்தது ராட்சசனாக இருந்தால் கூடனா, அவன் வந்து சாம வேதத்தை கரைத்து குடித்தவன். நாரத முனிவருக்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும்னா. நாரத முனிவருக்கும் இவருக்கும் சந்தேகம் வருது. நாரத முனிவர் கேட்கிறார், என்ன எல்லாம் வேதம் படிச்சிருக்கேன், ஏன்னா இவன் வந்து பிரம்மாவுடைய பேரன், அதனால எனக்கு சாம வேதத்தை பற்றி இவன் சாம கானம் பா ரசிக்கிறான். இன்னொரு சந்தர்ப்பத்தில் சிவனை வேண்டுவான். சிவனோட ரொம்ப நேரம் பிரார்த்தனை பண்ணுவான், தபஸ் பண்ணுவான், சிவன் வரமாட்டார். அவர் பார்வதியோட நர்த்தனம் ஆடின்னு இருப்பார். இவனுக்கு கோபம் வந்துடும், கைலாய மலையவே தூக்கிடுவான். தூக்கினோடனே கைலாய மலை ஆட்டம் கண்டணும். ஆட்டம் கண்டோடனே சிவன் பார்ப்பார். ஆக க கைலாய மலை ஆடுதேன்னு உடனே தெரிஞ்சுக்குவார் ராவணன் தான். தன்னுடைய கட்ட விரல்னாலும் கைலாய மலையை அமுக்குவார். அமைக்கிறவனும் அதுக்குள்ளே நஞ்சிட்டு இவனுடைய குடல் வெளியே வந்துடும். அப்போ உடனே தன்னுடைய குடலுடைய நரம்பை எடுத்து சாமகானம் இசைப்பான். இசைத்த உடனே சாமகானத்துக்கு வந்து ரொம்ப இறங்கக்கூடியவர் சிவபெருமான். அதுக்கு மேலே பார்வதி, சாமகான பிரியேன்னு ஒரு பாட்டே உண்டு. அப்படிப்பட்டவர் இறங்கி வந்து உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்டார். உன்னுடைய உன்னுடைய உயிரையே பரிசா கொடுன்னு ஆத்மலிங்கத்தை வாங்கிட்டான். அப்போ கொடுத்துட்டு அதை கொடுத்தது பத்தாதுன்னு தன்னுடைய தன்னுடைய வாளை கொடுத்தார். நான் யார்கிட்ட சண்டை போட போகிறேன் அப்படின்னு அவருடைய வாளை கொடுத்தார். அதனால தான் வாரணம் புரதமார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவருக்கேற்ப நயம்பட உரைத்த பத் முனிவருக்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும்னர்.
நாவும்
இந்த வாள் ஒரு தடவை தான் உபயோகப்படுத்தலாம், நீ உபயோகப்படுத்தினா அது அது அதோடு அந்த வாளுக்கு வேலை முடிஞ்சு போகும், அப்புறம் என்கிட்ட வந்துடும்னார். இவன் ராவணன் என்ன பண்ணிட்டான், ஏற்கனவே சொன்னேன், ஜடாயுவோட சண்டை போடும்போது எல்லா வகையான ச அஸ்திரங்களையும் பிரயோகம் பண்ணுறான். ஜடாயு ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில் சங்கரனுடைய வாளை வரவழைச்சி அதனுடைய ரெக்கையை வெட்டிடுறான். அதோடு அந்த வாள் போய் சேர்ந்துடுது. அப்போ ராமாயணத்துல மகாபாரதம் சில பேர் களப்பலியாக வந்து நிற்பார்கள்.
அது மாதிரி அவ்வளவு பலம் உள்ளவன், அப்படிப்பட்டவன் ஜனகர் சொன்னால் கேட்பார்ன உடனே ஜனகனை மாயா ஜன இவன் தன்னுடைய பெருமைகளெல்லாம் சொல்கிறான். இவ திரும்பியே பார்க்கல. ஒரு கீழே ஒரு ஒரு க இவ குனிஞ்சி இருக்கிறவ ஒரு புல்லை பிடுங்கி போட்டு அந்த புல்லை பார்த்து பேசுகிறான். உன்னுடைய இதெல்லாம் எனக்கு எந்த ராமனுடைய ஆற்றலுக்கு முன்னால் நீ என்ன உன்னை வாலி பிடிச்சி சிறை வைக்கலையா, உன்னை ஒரு பூச்சின்னு அவனுடைய பிள்ளைக்கு அங்கதனுக்கு விளையாட்டு காட்டலையா, நீ உன்னுடைய வீரமெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏழு மராமரங்கள் ஏழை ஒரே அம்பளை துளைத்தவன் ராமன். அதனால் ராமனுடைய பெருமைகள் எல்லாம் சொல்லும்போது இவனுக்கு கோபம் வருது. கோபம் வந்து கொண்டு இருக்கும்போது இந்த பாரு உங்கள் அப்பா வந்திருக்கார் பாரு அப்படின்னா சீதை அப்போ தான் திரும்பி பார்க்குற, அப்பா வந்திருக்கான்னு உடனே ஜனகனுடைய குரலில் இவன் அம்மா சீதா அப்படிங்கிறான். வந்த விருத்தன் மருத்தன் மருத்தன் சொன்ன உடனே நிமிர்ந்து பார்க்குறா. அப்பா நீங்கள் இங்கே வந்திருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம்மா, உன்னை பற்றி நான் கேள்விப்பட்டேன், இப்படி நீ கஷ்டப்படணுமா, இதுக்காகத்தான் உன்னை பெத்தேனா, உன்னை பெற்று தசரதனுடைய குடும்பத்தில் சக்கரவர்த்தி, இவரும் ஜனகரும் சக்கரவர்த்தி, தசரதனும் சக்கரவர்த்தி, ஒரு சக்கரவர்த்தியுடைய குடும்பத்தில் உனக்கு ஒரு சுத்த வீரனுக்கு நான் கொடுத்ததா நினைத்து கொண்டு ராமனுக்கு பண்ணி கொடுத்தேனே, உன்னை இப்படி பறி கொடுத்து விட்டு இப்படி கைதியாக வந்து உட்கார்ந்துருக்கியே, அப்போ ராமனை விட ராவணன் வீரன்னு நிரூபிச்சிட்டானே. ராவணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வேத சாஸ்திரங்கள்லாம் தெரிந்தவன், சாமகானம் தெரிஞ்சவன், எல்லா வகையான தேவர்களையெல்லாம் அடக்கி ஆண்டு கொண்டு இருக்கான். தயவு செய்து நீ ராவணனுக்கு பட்டத்து மகிழ்ச்சி ஆயிடு, உன்னை சந்தோஷமாக அவன் பார்த்துக்குவான். எனக்கும் நீ நீ வளர்த்தாயன்னா ராமன் வந்து அற்பமான மனுஷன்தான், அவனை இவனுக்கு கொல்றதுக்கு ஒன்றும் தேவர்களையே ஜெயித்த ராவணனுக்கு ராமனை ஜெயிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ராமனை ஜெயித்து விட்டு அடுத்தாற்போல் என்னையும் கொன்னுடுவான், அப்போ நீ அனாதை ஆயிடுவ, ஆகவே நீ சம்மதிக்கணும்னு சொல்லி சொல்கிறான். இப்போ சீதைக்கு கோபம் வருது. நீ என்னுடைய உண்மையான தகப்பனாக கிடையாது, என்னுடைய அப்பாவை பற்றி எனக்கு தெரியும், அவர் வாயிலேருந்து இப்படிப்பட்ட வார்த்தை வராது அப்படின்னு சொன்ன உடனே இவ கண்டுபிடிச்சிடுறா. ஏன்னா தன்னுடைய தகப்பனுடைய ஞானத்தையும் இதையும் கேட்டு வளர்ந்தவ. அதனால் ஒரு சுலபமாக நீ என்னுடைய தகப்பனுடைய உருவம் தான் உனக்கு இருக்கே தவிர என்னுடைய தகப்பனுடைய குணமோ அவர் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தை இல்லைன்னு சொன்ன உடனே இவனுக்கு கோபம் வருது. அப்போ இப்பொழுதே நான் ஜனகனை கொன்னுறேன்னு சொல்லி தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு ஜனகனை வெட்ட போகிறான். அப்போ இந்த மகோதரன் இது மகோதரன்கிற மந்திரி தடுத்துடுறான். நீ உணர்ச்சி வசப்பட்டு இவனை கொன்னுட்டேன்னா நீ மாயா ஜா இதுங்கிறது உறுதியாயிடும், இவளுடைய மனசு மாறவே மாறா, அதனால் அதை தடுத்துட்டு செய்யாத. அப்போ நான் இப்போ சீதையை வெட்ட போகிறேன்னு போகிறான்.
நீ உடனே சீதை குனிஞ்சிட்டு இருக்கா, என்ன நடந்தாலும் சரின்னு. அப்போ தூதர்கள் வந்து சொல்கிறார்கள், கும்பகர்ணன் போரிலே இறந்து விட்டான்னு. இப்போ அதோட நிறுத்தினோம். இதோட திரும்பின ராவணன் தன்னுடைய அரண்மனைக்கு திரும்புகிறான். திரும்பின உடனே ராவணன் திரும்புகிறான். திரும்பின உடனே அங்கே குழுவி கொலை வாட்கன் அரக்கியர் கூந்தல் தாழ தழுவி தலையெய்து தங்கை கொடு மார்பின் ஏற்றி அழும் இத்தொழில் யாதுகொள் என்றோர் ஐயர் எழுத்தணி ஏறு என இந்திரஜித் எழுந்தான். அங்கே மந்திர சபை, மந்திர ஆலோசனை கூட்டத்துக்காக சபையை கூட்டுறான். கூட்டின உடனே எல்லாரும் முக்கியமான மந்திரிகள், மகோதரன் உட்பட தன்னுடைய அமைச்சர்கள், மாலி மாலிவான் எல்லாரும் சுற்றி இருக்கிறார்கள். அப்பொழுது இந்திரஜித் எழுந்தான். அப்பா, நம்முடைய சகோதரர் அதிகாயன் முதலாகிய சகோதரர்களெல்லாம் போரில் இறந்து விட்டார்கள். சித்தப்பாவாகிய கும்பகர்ணன் இறந்து விட்டான்ங்கிற செய்தி வந்திருக்கு. இப்போவாது நீங்கள் எனக்கு போருக்கு போகிறதுக்கு எனக்கு உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். இந்திரன் புலம்புறான். மருந்தே நிகர் எம்பி தன் ஆறுயிர் வவ்வினை விருந்தே என அன்னகர்க்கு ஈகிலன் வில்லும் ஏந்தி பெருந்தேவர் குழாமெல்லாம் நகை செய்த போந்து பாரின் இருந்தேன் என நான் என் நான் என அவ் ராவணன் ராவணன் அல்ல என்றான். ராவணன் வந்து என்ன நினைக்கிறான், எப்படிப்பட்டவன் என்னுடைய தம்பி, நித்தியத்துவம்னு வரம் வாங்குறதுக்காக தவறி வாய் தவறி ஊசி முனை மீது ஒரு ஓராயிரம் வருஷம் தபஸ் பண்ணான். நித்தியத்துவம்னு கேட்கறதுக்கு வாய் தவறி நித்திரைத்துவம்னு கேட்டான். அப்போ அவனுக்கு சக்தி கொடுத்தார்கள். நீ உயிரோடு இருக்கும்போது தூங்கி எழுந்ததுக்கப்புறம் உன்னை யாராலே ஒன்றும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு வரம் கொடுத்தார்கள். பிரம்மா கொடுத்தார். கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னு கேட்டால், வாய் தவறி நித்திரைத்துவம்னு கேட்டதுனால நீ சதா சர்வகாலம் தூங்கிட்டே இருந்தான். அப்போ கெஞ்சி, நான் இவ்வளோ நாள் ஓராயிரம் வருஷம் தபஸ் பண்ண எனக்கு பிரயோஜனம்லாம் போயிடுமே, எனக்கு மாற்றி சொல்லுங்கன்னு. அப்போ நீ ஆறு மாதம் தூங்கலாம், ஆறு மாதம் எழுந்திருக்கலாம். நீ ஆறு மாதம் எழுந்திருக்கக்கூடிய காலத்தில் உன்னை யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு வரம் கொடுத்தார். இதே மாதிரி ஆறு மாதம் தூங்குவான். ஏற்கனவே பார்த்தோம், உறங்குகின்ற கும்பகர்ணா உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகான் என எழுந்திராய் எழுந்திராய்ன்னு பாடி அவனை பாதி தூக்கத்தில் இருக்கிறவனை எழுப்பிட்டார். உணர்ச்சி வசப்பட்ட ராவணன் போர் வந்துடுத்து, எல்லா முதல் நாள் தோற்று போய் வந்த உடனே அப்போ இவன் வருத்தப்படுறான், நான் தோத்துட்டேனே ஒரு மனுஷன்ட்டேன்னு. நீ ஏன் கவலைப்படுற, நீ முதல்ல நீ போருக்கு போனது அவசரப்பட்டு போயிட்ட, நம்மிடம் எத்தனை வீரர்கள் இருக்காங்க, அதனால் கும்பகர்ணனை விட்டுட்டேன்னு உடனே கும்பகர்ணனை அனுப்புவோன்னு கும்பகர்ணனை அனுப்புகிறான். கும்பகர்ணனை எழுப்புறதுக்காக பெரிய யானை யானை யானைப்படை குதிரைப்படையெல்லாம் ஏவி எழுப்பி அது கம்பன் அழகாக சொல்லுவான், உறங்குகின்ற கும்பகர்ணா உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்றுதான் எழுந்தீராய் எழுந்தீராய், கரங்குவித்த வெற்றி கொற்ற காலதேவன் மடியிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். போருக்கு கிளப்புறது மாதிரி அவனை எழுப்புறதுக்காக கம்பன் பாட்டு போட்டான். எல்லாம் யானைப்படையெல்லாம் விட்டுது எழுப்பி அவனை எழுப்பி அவன் என்ன எந்திரிச்ச உடனே பெரிய வேடிக்கை என்னன்னா, அவன் எழுந்த உடனே ஆறு ஆறு அடி ஆறு அடிச்சு ஆறு ஆறு நூறு அடிசிலும் ஏ நூறு நூறு குடங்கள் கல்லும் நொங்கினான், ஏறுகின்ற பசியை எழுப்பினான். எந்திரிச்ச உடனே என்ன பண்ணான், ஆறு நூறு அவனுக்கு ரெடியாக எந்திரிச்ச உடனே சாப்பாடு ரெடியாக இருக்கணும். அறநூறு வண்டி நிறைய சாப்பாடு ரெடியாக இருந்துச்சான். ஆயிரக்கணக்கான குடங்களில் கல் இருந்துச்சான். அதை அவ்வளோ சாப்பிட்டுட்டு ஒரு ஏப்பம் விட்டானான். இப்போ தான் பசி ஆரம்பம், ஏறுகின்ற பசியை எழுப்பினான். அவ்வளோ சாப்பிட்டுட்டு அத்தனை அரக்கர்களும் பறந்து ஓடினாங்களாம். அப்புறம் போ புறப்பட்டு வந்த உடனே அதெல்லாம் கதையெல்லாம் போன முன்னர் பார்த்தோம். அப்படிப்பட்ட ரா யாராலையும் ஜெயிக்க முடியாத என்னுடைய தம்பியை ஜெயித்து விண்ணுலகத்துக்கு அனுப்பினானே அப்படின்னு ராவணன் இது பண்ணான். அப்போ கேட்குறான், ஏகாய் இது செய்தனது இன்னலை நீக்கிடு எந்தைக்கு ஆகாது எனவும் உளவோ, எனக்கு ஆற்றல் மேல் மாகால் வரி வெறி சிலையோடும் வளைந்த போது சேகாதும் என்றெண்ணி இவ்வின்னலில் சிந்தை செய்தாய். என்ன என்னால் முடியாதுன்னு நான் ஒன்றும் நினைத்து கொண்டேன், இப்படி எனக்கு நிலைமை வந்துட்டேன்னு புலம்புறான். என்றானை வணங்கி இலங்கையில் வாழும் ஆர்த்திட்டு ஒன்றாலும் அரா உருவா உடற்காவலனும் பொன்றாய் அணையின் நெடுஜோட்டில் புறத்து வீங்கி வந்தால் வைரச்சிலை வாங்கினன் வானை வென்றான். இந்திரஜித்து கேட்டான், அப்பா நான் இருக்கேனே, நான் இருக்கும்போது நீங்கள் கலங்கலாமா? அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழில் நம்ம ஆங்கிலத்தில் எடுத்துக்கொண்டால் எனக்கு தெரிஞ்ச வரை சன்னுன்னு ஒரு வார்த்தை தான் பிள்ளைக்கு, அதுக்கு மேலே அடுத்த வார்த்தை கிடையாது. அதே மாதிரி ஹிந்தியில் எடுத்தால் பேட்டா, எனக்கு தெரிஞ்ச வரை அது மாதிரி ஒரு சில வார்த்தைகள் தான் உண்டு. தமிழில் பையன்கிறதுக்கே தன் மகன்கிறதுக்கு பதினஞ்சு வார்த்தை இருக்குது கிட்டத்தட்ட. மைந்தன், புதல்வன், புத்திரன், மகன், பிள்ளை, இது மாதிரி பல வார்த்தைகள் உண்டு. இதில் கவிஞர்கள் அந்தந்த வார்த்தையை அந்தந்த இடத்துல உபயோகப்படுத்துவார்கள். எல்லா இடத்துலையும் மகன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லா இடத்துலையும் பிள்ளைன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லா இடத்துலையும் புத்திரன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லா இடத்துலையும் புதல்வன்னு சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு காரிய அதை ஒவ்வொரு இதுக்கும் காரண பெயர் உண்டு. அதனால் தமிழில் வந்து செம்மொழின்னு சொல்கிற காரணம் என்னென்னா, ஒரே பொருளுக்கு பல அர்த்தமும் தமிழில் உண்டு. ஒரே ஒரே வார்த்தை ஒரே இதுக்கு பல அர்த்த பல வகையான வார்த்தைகளும் உண்டு. அதனால் வார்த்தையில் பஞ்சமே கிடையாது. அதனால தான் என்ன எந்த எந்த வார்த்தை தமிழில் பஞ்சத்துக்கு என்ன, தமிழில் வார்த்தைக்கா பஞ்சம் அப்படின்னு சொல்லுவார்கள். தமிழில் எந்த வார்த்தை வேணாலும் போட்டு நிரப்பலாம் கவிதைக்கு, அந்த அவ்வளவு சக்தி உள்ள வா தமிழில். அதே மாதிரி ஒரு பேசுறதுன்னா பேசினான், விளம்பினான், சொன்னான், செப்பினான், அரைந்தான். இப்படியெல்லாம் பல வார்த்தைகள் உண்டு. இப்போ நான் சொன்னான், என்னை வைத்துக்கொண்டு நீங்கள் நான் இருக்கும்போது நீங்கள் கவலைப்படலாமா, நான் போகிறேன் போருக்கு அப்படின்னு சொன்னான். நீங்கள் எனக்கு உத்தரவு கொடுங்க அப்படின்னு உடனே ஒரு வாள் எடுத்து கொடுத்து போய் நீ வெற்றி கொட்டுமான்னு சொல்லி அனுப்பினான். இப்போ அந்த வாளை எடுத்துக்கொண்டு போகிறான். போய் போர்க்களத்தில் போய் நிற்கிறான். இப்போ இந்திரஜித்தினுடைய இந்திரஜித்தினுடைய ஒரு படை தலைமையோட இந்திரஜித் வருகிறான்னு உடனே அரக்கர் படையெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக புறப்படுகிறது. போர்க்களத்தில் போய் இந்திரஜித் நிற்கிறான். ராமன், விபீஷணன், லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர், வானரப்படையெல்லாம் அணிவகுத்து நிற்கிறது. இவன் கிரஞ்ச கிரௌஞ்ச வியூகம்னு கிரஞ்சோ பரம மாதிரி வியூகம் அமைச்சு நிற்கிறான். ராமனுக்கு ஆச்சரியம். ரா ராவணனை பார்த்துருக்கான். ஒவ்வொருத்தனையும் விபீஷணன் தான் அறிமுகப்படுத்தி வைக்கிறான். இப்போ இந்திரஜித் வந்த உடனே அப்படியே மலைச்சு போய் நிற்கிறான். என்ன அழகு, என்ன தேஜஸ், இவ்வளவு சின்ன பையனாக இருக்கானே, இவ்வளவு வாலிபம் ஒரு கூட வந்து நிற்கிறானே, யார் இவன் சொல்லு அப்படின்னு கேட்குறான். யார் இவன் வருபவன் இயம்புவாய் என வீரவம் திரளினான் வினவ வீடணன் ஆரிய இவன் இகல் அமரர் வேந்தனை போர்க்கடந்தவன் இன்று வலிது போர் என்றான். ராமா, வந்திருக்கிறவன் யார் தெரியுமா? தேவர்களையெல்லாம் ஜெயித்து இந்திரனை அடக்கி அடிமை கொண்டவன், ராவணனுக்கு வழக்கரமாக இருப்பவன். இவனை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்றைய போர் நமக்கு கடினமாக இருக்கும்னா அதையும் சொல்லிட்டு சொன்னான், இவனை உன்னால் ஜெயிக்க முடியாதுன்னு. இவனோடு போர் புரிவதற்கு தகுதியான ஆள் நீ இல்லை, அதனால் நம்ம போகிற வேடிக்கை பார்த்தா போதும்னா. இவனுக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன விபீஷணா இப்படி சொல்கிற அப்படின்னா, இவனோடு போர் புரியணும்னா பதினான்கு வருஷங்கள் உறங்காமல் இருந்திருக்கணும், பதினாலு வருஷம் பிரம்மச்சரியம் காத்திருக்கணும், பெண்ணுடைய நினைவோ இல்லாமல் பெண்ணுடைய ஸ்பர்சமே இல்லாமல் பதினான்கு வருடங்கள் கிட்டத்தட்ட ஒரு பெண்ணுடைய ஸ்பரிசமோ பெண்ணுடைய எண்ணமோ இல்லாமல் இருந்திருக்கணும். பதினான்கு வருஷங்கள் தரை தரையில் படுக்காமல் இருக்கணும், துறங்காமல் மாத்திரம் இல்லை, தலையை கூட சாய்க்கக்கூடாது. அதுதான் பின்னால் கம்பன் சொல்லும்போது சொன்னான், இமைப்பிலன் நயனன்பா, கண்ணை கூட இமைக்கலையாம் பதினாலு வருஷமும் காவலுக்கு இருந்தான். அதனால அப்படிப்பட்ட ஒருவனால் தான் இவனை ஜெயிக்க முடியும்னா. என்னப்பா ஆச்சரியமா இருக்க, இப்படி ஒரு வரம் வாங்கினானா, இவனுடைய பிறப்பை சொல்கிறேன் கேளுன்னு சொல்கிறான்.
ராவணன் தன்னுடைய தந்தைய தன்னுடைய குருநாதராகிய சுக்கராச்சாரியாரை கூப்பிட்டு கேட்குறான், என்னுடைய மனைவி எனக்கு ஒரு அழகான பிள்ளை வேணும், அவன் வந்து தேவர்களையெல்லாம் வெல்லக்கூடிய ஆற்றலாக என்னை விட பேர் வாங்குறவனாக இருக்கணும், அப்படிப்பட்ட பிள்ளை பிறக்கணும்னா என்ன செய்யலாம், நீ வழி சொல்லுங்கோ அப்படின்னு குருநாதர் வணங்குறார். சுக்கராச்சாரியார் ஒரு பிராமணர். ஆனால் அவர் வந்து யாருக்கு வாத்தியார்னா அசுரர்களுக்கு வாத்தியார், அசுர குரு அவர். அசுரர்களுக்கெல்லாம் அவர் பாரபட்சம்லாம் இன்றைக்கும் பார்த்த எல்லாம் பிராமணன் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், சில அசுரர்களுக்கு லாயராக இருப்பான், ராயராக இருப்பான், லாயலாகவும் இருப்பான். அவங்களாம் சுக்கராச்சாரியாருடைய வாரிசுகள். கெட்டவன்னாலும் நம்மகிட்ட தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு பண்ணக்கூடிய ஒரு சில பிராமணர்கள் உண்டு. சில பிராமணர்கள் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நான் இதெல்லாம் முடியாதுன்னு விடுவார்கள். இப்போ சுக்கராச்சாரியாருங்கிறவர் எப்படிப்பட்டவர்னா அசுர குரு அவர். அசுரர்கள் இவருக்கு ரொம்ப மரியாதை பண்ணி கொடுப்பாங்க ரொம்ப. அதில் இவர் புலகாங்கிதம் அடைஞ்சு அவங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுவார், அது தேவர்களுக்கு எதிராக வரும். இந்த அப்போ கேட்குறார், குருவே எனக்கு நீங்கள் ஒரு வழி பண்ணணும். இன்னொன்று, குருவுடைய திருவருள் இருந்தால் கடவுளை கூட ஜெயிக்கலாம். அதனால இவர் கேட்குறார், ராவணன் எனக்கு வழி சொல்லுங்கன்னு சொன்னால், இந்த ஒன்பது கோள்களும் நம்ம பார்க்குறோம் நவகிரகம் கோயிலில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் இருக்கும். அது அத்தனையும் இந்த ஒன்பது கோள்களையும் ஒரு இடத்துல ஒன்று சேர்த்தால் நிச்சயமாக அந்த நேரத்தில் உன்னுடைய மனைவி கருவுற்றாள் என்றால் அது யாராலையும் அடக்க முடியாத பிள்ளையா இருக்கும்னார். ராவணன் போனான், ஒம்பது க நவகிரகங்களை ஒன்றா சேர்த்து ஒரு சிறையில் அடைச்சி விட்டான். ஒன்பது கிரகங்களும் ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிட்டு இருக்கு. இந்த ஒன்பது கிரகங்களும் ஒன்று சேர்ந்து ஒரே திசையில், இப்போ கூட நம்ம விஞ்ஞானத்தில் பார்க்குறோம், ஒரு இரண்டு கிரகங்கள் ஒன்றை ஒன்று சேர்க்குது, அதனால உலகத்தில் பேரழிவு உண்டாகும், ஒரு கிரகமும் இன்னொரு கிரகம் முட்டிக்கும் அப்படின்னு விஞ்ஞானத்தில் இன்றைக்கி நிரூபிக்கிறாங்க. அன்றைக்கே சொல்லிட்டான், இந்த ஒன்பது கிரகங்களும் ஒன்று சேர்ந்தால் பெரிய பிரளயம் ஏற்படும்னு. இந்த ஒன்பதையும் ஒன்று சேர்த்து ஒரே இடத்துல சேர்த்து வச்சு விட்டான். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் திரும்பி ஒவ்வொரு திசையில் பயணம் செய்து கொண்டு இருக்கும், சுற்றி கொண்டு இருக்கும். ஒன்பதையும் ஒரே இதை ஒன்றா கட்டி ஒரே சிறைக்குள்ளே, ஒரு சின்ன சிறைக்குள்ளே அடைச்சி விட்டான். இந்த ஒன்பது கிரகங்களும் சேர்ந்து புலம்ப ஆரம்பிச்சுது, நம்மளை இப்படி பண்ணிட்டானேன்னு. பண்ணிட்டு அதே நேரத்தில் மண்டோதரி கருவுறுகிறார். இந்த ஒன்பது கிரகங்களை சுக்கராச்சாரியாரை போட்டு திட்டுறதுக்கு, அவரும் ஒரு கிரகம் தான், சுக்கிரன்கிற கிரகம். சுவாமி சொன்னாலும் சொன்னால் இப்படி நம்ம எல்லாரையும் சேர்த்து ஒன்றா அடைச்சி விட்டீங்களே, நீங்கள் எப்படி நமக்கே இயற்கைக்கு மாறான உனக்கு உதவி பண்ணிவிட்டீங்களே அப்படின்னு அப்பா சொன்னார். இதுக்கு ஏதாவது வழி உண்டானார். இதுக்கு ஒரு மாற்று வழி உண்டு. இதுக்கு என்ன வழின்னு கேட்டால், நீங்கள் ஒன்பது நம்ம ஒன்பது பேரும் சேர்ந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு நாழிகை பவர் உண்டு. அதான் ராகு காலம், ஏமகண்டம், ஒவ்வொரு காலம் சொல்கிறோம். ஒவ்வொரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டரை மணி நேரம் மூ மூணு மணி நேரம் டைம் உண்டு. அது அவ அந்த கிரகங்கள் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய நேரம். அதனால தான் ராகு காலத்தில் இந்த காரியத்தை செய்யக்கூடாது, யமகண்டத்தில் நல்ல காரியத்தை செய்யக்கூடாது, இந்தந்த காரியங்களுக்கு இந்தந்த நேரம்னு ஜோதிடத்தில் விளக்கம் கொடுக்குறார்கள். நமக்கெல்லாம் இந்த மூணு மணி நேரம் இருக்குல்ல, நம்ம நம்மளுடைய நேரத்தில் கொஞ்சத்தை ஒதுக்கி புதிதாக ஒருத்தனை உருவாக்குவோம். பத்தாவது கிரகம் அப்படின்னு உடனே அப்போ என்ன பண்ணுறதுன்னு சனீஸ்வரன் சொல்கிறார், நான் இந்த பொறுப்பை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அவருடைய மனைவியோடு அவர் கூடி அவர் அவளும் அதே மண்டோதரி கருவுற்ற அதே நேரத்தில் அவளும் கருவுறுகிறார்.